வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, my we three ஆட்ஸில் தேர்தல் முடிஞ்சு பணம் வருமா அப்படிங்கிற பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஒருவேளை நம்ம நினைக்கிறத விட அது கொஞ்சம் தாண்டி போயிடுச்சுன்னா மக்களுடைய நிலைமை எப்படி, இஎம்ஐயில் எப்படி கட்டுவாங்க, அதுக்கு என்ன வழி அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற டாப் லீடர்ஸ், பெரிய பெரிய லீடர்ஸ், அவங்க அந்த my we த்ரீயில் உள்ள லீடர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக கோவம் வரும், இதில் மாற்று கருத்தே கிடையாது. கோவம் வரும்னா மனச்சாட்சி உள்ளவங்களுக்கு சத்தியமாக கோவம் வராது. அது அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இதில் கோவம் வரதுக்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நான் இருக்கிற உண்மையத்தை நான் அதில் பதிவு பண்ணுறேன். சில மற்றபடிலாம் பெரிய ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. சரிங்களா? இதில் கோவம் வந்தாலும் வர்றது அது உங்களுடைய பாடு. சரிங்களா? அது என்ன எப்படிங்கிறத நான் இந்த தெளிவாக பதிவு சொ பதிவு பண்ணிடுறேன். முழுமையாக கேளுங்க, என்ன நடக்குது, எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற இந்த வீடியோவில் நான் தெளிவாக பதிவு பண்ணிடுறேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் கீழே whatsapp லிங்க் கீழே கொடுத்துருக்குறேன். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏ உன்னை விட பெரிய பெரிய லீடர்ஸு, எம்டி சார்லாம் எங்களுக்கு தெரியும்டா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா வேண்டாம், நீங்கள் தாராளமாக லெஃப்ட் ஆகிட்டு உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் அப்டேட் பண்ணுவேன், அவ்வளோதான். பெரிய வந்து நான்லாம் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஏன்னா உங்களை மாதிரியெல்லாம் பெரிய தெரிஞ்சவங்களாம் நான் கிடையாது. எனக்கு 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 என்னுடைய அறிவுக்கு என்ன தெரியுதோ அதைத்தான் நான் அதில் ஷேர் பண்ணுவேன். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பயன்படுத்திக்கோங்க, இல்லைனா வேண்டாம், விட்டுருங்க. சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோவில் அப்படி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை நான் இதில் பதிவு பண்ணுறேன். நான் அதற்காக தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். மற்றபடிலாம் வேறு ஒன்றுமே இல்லை. பட் எனக்கு தோணுச்சு இந்த மாதிரி பண்ணோம்னா கம்பெனி இருக்க இருக்கட்டும், அது அப்பாற்பட்ட விஷயம். பட் நீங்கள் நம்ம லீடர்ஸ்லாம் நீங்களே என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தை நான் அதில் பதிவு பண்ணுறேன். சரிங்களா? நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, என்னுடைய குரூப்பில் ஒரு ஆடியோ நான் பதிவு பண்ணியிருந்தேன். என்ன ஆடியோ அப்படின்னா, ஏன்னா நாங்கள் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். நான்லாம் ஜாயின் பண்ணி ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு. நான் ஜாயின் பண்ணி வீட்டில் ஜாயின் பண்ணி ரெண்டு வாரம் ஆச்சு. அதுக்கு கீழே நண்பர்கள் ஜாயின் பண்ணி ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து பண்ணி இப்போ தான் ஒரு ஒரு வாரம் கூட ஆகலை, பாவம் ரொம்ப எனக்கே கஷ்டமாயிருச்சு. டக்குன்னு வந்து வித்ட்ரால் வந்து ஸ்டாப் பண்ண வித்ட்ராவல் மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மனச்சாட்சி இருக்குது. அவங்க நினச்சிருந்தால் எங்கெங்கேயோ ஜாயின் பண்ணியிருக்கலாம். இது வரைக்கும் யார் பேச்சையும் கேட்காதவங்க நம்ம பேச்சை கேட்டு அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அவங்க மனநிலை நமக்கு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். சரிங்களா? எவ்விதத்தில் அவங்க ஃபீல் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் ஒரு அறிவிப்பு போட்டிருந்தேன். நீங்கள் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக, ஏன்னா அவங்கெல்லாம் வட்டிக்கு தான் கடன் வாங்கியிருப்பாங்க. கண்டிப்பாக அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா செயின் அடை வச்சு ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு சகோதரி பார்த்தீங்கன்னா கடன் எத்தனை பைசா வட்டிக்குன்னு எனக்கு தெரியல, வட்டிக்கு கடன் வாங்கி ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி எல்லா நண்பர்களுமே ஜ கடனை வாங்கி தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க நம்ம டீமில் உள்ளவங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒன்றும் பயப்படாதீங்க, உங்களுக்கு இஎம்ஐ கட்டிருப்பீங்க, கட்டதுக்காக நீங்கள் வாங்கியிருக்கலாம், இல்லை கடன் வாங்கியிருக்கலாம். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ளான அமௌண்ட்டு எவ்வளவோ அது வந்து நான் வந்து அவங்க ரெண்டு மாதம் லீவ் விட்டதாலும் சரி, மூணு மாதம் லீவ் விட்டாலும் அதை நான் பார்த்துக்கிறேன், அதை என்னோடய கை காசை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க, எப்பயும் போல் நீங்கள் ஒர்க் பண்ண நான் அதை சொன்னேன், என்னுடைய குரூப்பில் நான் சொன்னேன், அவ்வளோதான். சரிங்களா? இதை கேட்ட பல மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இண்டிவிஜுவலாக அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சார் நான் இப்போ தான் சார் ஜாயின் பண்ணேன், எங்கள் நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க, எங்கள் லீடர்ஸ்லாம் எதுவுமே கண்டுக்கிறே மாட்டேங்காங்க சார், அவங்களாம் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிட்டாங்க, நாங்களாம் ஜாயின் பண்ணி ஒரு மூணு மாதம் தான் சார், போட்ட அமௌண்ட்டு எடு எடுக்கலை சார், ஏதோ ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கிடச்சுன்னா அதில் ஒரு வட்டி கூட இந்த மாதம் கட்ட முடியல சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுதான் நிறைய கமிட்மெண்ட் வச்சுருந்தோம், அட்லீஸ்ட் வட்டி கூட கிடச்சிருந்தா கூட போதும் சார் அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கிறாங்க. பாவம், உண்மையிலே இதெல்லாம் மன வேதனையை கூறியது. சரிங்களா? ஏன்னா பணம் தேர்தல் முடிஞ்சு வருமா இல்லையானா, ஏற்கனவே எம்டி சார் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பல யூடியூபர்ஸ் குழப்பிட்டு இருக்கிறாங்க, அது வேறு விஷயம், அது அப்பாற்பட்ட விஷயம். பட் அவருடைய சேனலில் என்ன சொல்கிறாருன்னா, தேர்தலுக்கும் வித்ட்ரா கொடுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதில் ஆணித்தரமாக அதில் பதிவு பண்ணுறாரு. பட் தேர்தல் இந்த மக்க இது கம்பெனியுடைய நலன் கருதி தேர்தல் முடிஞ்சு நான் வித்ட்ரா கொடுத்துக்கிறேன், அதனால் யாரும் ஒரி பண்ணிக்க போ ஒரி பண்ணிக்காதீங்க, கவலைப்படாதீங்க, இஎம்ஐ கமிட்மெண்ட் எல்லாமே இருக்கும், இந்த ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு அவர் தெளிவாக சொல்கிறார். பட் தேர்தல் முடிஞ்சுங்கிறது தமிழ்நாடு தேர்தலாக அல்லது ஓவரால் இந்தியாவா அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. அதுக்குண்டான அவர் தெளிவான ஒரு ஆடியோ சொல்லியிருப்பார்னா கண்டிப்பாக எல்லா மக்களும் கொஞ்சம் பொறும். ஏன்னா இப்போ எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, தமிழ்நாடு தேர்தல் தானே, தமிழ்நாடு தேர்தல் முடிஞ்சாலே நமக்கு வந்து வித்ட்ரா வந்துடும்னு அவங்க அப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இது தமிழ்நாடு தேர்தல் முடிஞ்சு நீங்கள் கொடுத்துட்டா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உண்மையில் அப்படி தான் எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்குண்டான கரெக்டான ஆடியோ வந்து எம்டி சார் தான் சொல்லணும், நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. சில அது ரெண்டு மாதமாக மூணு மாதம் இல்லை ஒரு மாதமா அப்படிங்கிறது எம்டி சார் வாய் அவருடைய சேனலில் வந்தால் மட்டும்தான் அது உண்மை. மற்ற சேனலில் எப்படி போட்டாலுமே அதை பற்றி நீங்கள் கேர் பண்ணவே பண்ணாதீங்க. சரிங்களா? ஒரு வேளை ஒரு வேளை அவர் வந்து எலெக்ஷன் ஓவரால் இந்தியா எலெக்ஷன் முடிஞ்சு தான் நான் வித்ட்ரா கொடுப்பேன்னு சொல்லிட்டாருன்னா கிட்டத்தட்ட குறையாமல் மூணு மாதம் ஆயிரும். அப்போ மூணு மாதத்தோட மக்களுடைய நிலைப்பாடு என்ன, இஎம்ஐ எப்படி கட்டுவாங்க, இவங்களை கொடுங்க ஹேண்டிகேப்ட் எத்தனை பேர் இதை நம்பி ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இந்த காலகட்டத்தில் லீடர்ஸாகிய நாம தான் சப்போர்ட் பண்ணணும். கம்பெனி இருக்கட்டும் நீங்களா, ஏன்னா நாங்களாம் இப்போ தான் ஜாயின் பண்ணோம். அப்படி இருந்தாலுமே நான் என் நண்பனை விட மாட்டேன். ஏன்னா என்ன என்னால் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் சப்போர்ட் பண்ணிடுவேன். அதில் வந்து கண்டிப்பாக என்ன, ஏன்னா எனக்கு தேவை என்னுடைய மக்களும் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் அதில் ஆணித்தரமாக நான் சொல்லிடுவேன். சரிங்களா? இப்போ நீங்கள்லாம் கண்டிப்பாக இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி, ஏன்னா நீங்கள் ஒரு யூடியூபர்ஸ், ஒரு லீடர், ஒரு டாப் லீடர்ஸ்னால் உங்கள் ஃபேமிலியில் குறையாமல் மூணு ஐடி நீங்கள் போட்டிருப்பீங்க. ஏன் குறைஞ்சது ரெண்டு ஐடி வச்சுக்கோங்களேன்.
ரெண்டு ஐடி நீங்கள் போட்டிருப்பீங்க. ரெண்டு ஐடிக்கு நீங்கள்லாம் சீலிங் அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. ஒரு ஐடிக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எண்ணூறு, இன்னொரு ஐடிக்கு ஆயிரத்தி எண்ணூறு நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. கிட்டத்தட்ட மாதமே ஓ உங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் உறுதியாக வரும். ஒரு லீடர்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போட்ட அமௌண்ட்டை ரெண்டு மாதத்தில் நீங்கள் எடுத்திருப்பீங்க எடுத்திருப்பீங்க கண்டிப்பாக எடுத்திருப்பீங்க. உங்களுக்கு கீழே கண்டிப்பாக ஒரு பதினாலு பேர் பதிமூணு பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. உங்களையும் சேர்த்து பதினாலு பேர் இல்லைங்க நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? அப்போ உங்களுடைய தலையாய கடன் என்ன சாரி தலையாய கடமை என்ன அப்படின்னா, உங்களை நம்பி ஜாயின் பண்ணாங்களா பதினாலு பேர், நீங்கள்லாம் கண்டிப்பாக ரெண்டு மாதம் அமௌண்ட் எடுத்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாதமாக நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. நல்லா பத்து லட்சம் பதினஞ்சு நீங்கள் சம்பாரிச்சிருப்பீங்க. அதில் மாட்டுக்கு நம்ம தான் பார்க்குறோமே, எத்தனை யூடியூபர்ஸ் நான் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன் அவ்வளோ சம்பா எத்தனை பேர் நீங்கள் போடுறீங்க பார்க்குறோம்ல, அதெல்லாம் பார்க்குறோம்ல. நீங்கள் சம்பாரிச்சிங்க ரைட்டு. இந்த சம்பாத்தியம்லாம் யாரால்? எல்லாமே உங்களை நம்பி வந்த நண்பர்களால். இன்றைக்கி அவங்க இஎம்ஐ மூணு மாதம் சமாளிக்கிறது எவ் அவ எவ்வளோ கஷ்டம்னு அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஆகணும். இதைத்தான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? கண்டிப்பாக நானே கம்பெனிலேருந்து இன்னும் பணம் வாங்கலை, நானே என் நண்பர்களை சப்போர்ட் பண்ணுறேன். அது நாலு பேராக இருந்தாலும் சரி நாற்பது பேர் நானும் அது அளவுக்கு மீறி நான் எடுக்க மாட்டேன் கண்டிப்பாக. சரி, நமக்குன்னு ஒரு ஐடின்னு இவ்வளோ தான். அந்த நண்பருக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம என்னால் என்னால் சமாளிக்க முடியும். சரி, பட் நீங்கள் கண்டிப்பாக ஒரு பதினாலு பேர் வந்திருப்பாங்க. அதில் அழகாக நீங்கள் ஒரு மாதம் சம்பளம் இல்லை, பதினஞ்சு நாள் சம்பளத்தை எடுத்து கூட நீங்கள் உங்களுக்கு தாராளமாக இஎம்ஐ கட்டுறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. மனச்சாட்சி உள்ளவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. எவனும் எக்கடு கெட்டு போகிறான், நமக்கு பணம் வந்தால் சரி எவனுக்கு ஒரு பைசா கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு பிற்காலத்தில் உங்களுக்கு இருபது லட்ச ரூபா செலவுகளுக்கு வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்றைக்கி நம்மளை நம்பி ஜாயின் பண்ணி இன்றைக்கி ஒரு இஎம்ஐ ஒரு வட்டி கட்டுறது கூட அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா, இந்த டைம் ஒரு லீடர்ஸாக இருந்து நீங்கள் இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணலன்னா அது உண்மையிலே லீடர்ஸ்க்கு உண்டான தகுதியே கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன். கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணது ஆயிரத்தெட்டு இருக்கட்டும், என்ன இருந்தாலும் மக்கள் சப்போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் ரொம்ப முக்கியம். கம்பெனியோட நான் அப்படி தான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரை எங்கள் என்னை நம்பி வர மக்களை தான் எனக்கு முக்கியம். நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். சரிங்களா? ஸோ தயவுசெய்து சொல்கிறேன். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐடியும் எனக்குனே போடாமல் நான் அப்படியே என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண அந்த அளவுக்கு நான் பண்ணி கொடு எல்லாருக்கும் ஈக்குவலாக பண்ணி கொடுத்துட்டு போயிட்டு போயிட்டுருக்கிறேன். இந்த மாதிரி இஷ்யூலாம் வரும். ஏன்னா நம்ம ஒரு லீடர்ஸாக இருக்கிறோம். இன்றைக்கி இவ்வளோ தூரம் நீங்கள் சம்பாரிச்சிருப்பீங்க, அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. நீங்களாம் போட்ட அமௌண்ட்டில் ரெண்டு மாதத்தில் நீங்கள் எடுத்திருப்பீங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் பண்ண வேண்டாம். அமௌண்ட் எடுத்தவங்க கவலைப்படவே மாட்டாங்க. இப்போ லாஸ்ட்டாக இப்போ எப்படியும் கண்டிப்பாக லாஸ்ட்டாக ஒரு ஆறு மாதத்து ஒரு ஒரு இப்போ ஒரு எட்டு மாதத்துக்குள்ளே ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஃபுல் அமௌண்ட் எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இஎம்ஐ கிடைக்கும். ஒரு கடனாக கொடுத்தா கூட அவங்க சந்தோஷமாக பரவாயில்ல நம்ம லீடர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்புறம் கையெடுத்து கும்பிடுவாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், கம்பெனி செய்யறது செய்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா அவங்க கம்பெனியை சேஃப் பார்க்கணும், கண்டிப்பாக கம்பெனியும் பார்க்கணும், மக்களையும் பார்க்கணும். அதுக்காக நம்ம கம்பெனியே நம்பிக்கிட்டு நீங்கள் மக்களை நடுத்தர விட்டுறாதீங்க.
சரிங்களா? நீங்கள் வந்து ஏன்னா யாருமே ஃபுல் அமௌண்ட் ஏற்றுக்கிற மாட்டாங்க. எப்போ உனக்கு நான் கேரண்டி எப்படி சொல்லி யாரும் சேர்த்துருக்கவும் மாட்டீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் நானே அப்படி சேர்க்க மாட்டேன். இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மனச்சாட்சி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அந்த இஎம்ஐக்காவது நம்ம சப்போர்ட் பண்ணணும். இஎம்ஐ கட்டுறது, வட்டிக்காரன் வந்து வீட்டில் வந்து நிற்பான். சில இதை நம்பி தான் அவங்க வந்து கடனை வாங்கி கம்மியில் போட்டிருப்பாங்க. உங்கள்கிட்ட சொல்லி அவங்க கம்மியில் போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா நீங்களாம் லீடர்ஸ்க்கு உண்டான தகுதியே கிடையாது. அடித்து சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் கோவப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. சரி, நீங்கள்லாம் குறைஞ்சது அஞ்சு லட்சம் நீங்கள் சம்பாரிச்சிருப்பீங்க. குறைஞ்சது, சத்தியமாக சொல்கிறேன், குறைஞ்சது நீங்கள் அஞ்சு லட்சம் சம்பாரிச்சிருப்பீங்க. நீங்கள் உங்கள் டவுனில் அத்தனை பேருக்கும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. யாராவது அவங்க ஃபுல் அமௌண்ட் எடுத்துருக்க மாட்டாங்க. ஒன்றே லட்ச ரூபா போட்டிருப்பாங்கன்னா அவங்க ஒன்றே லட்சம் எடுத்துருக்க மாட்டாங்க. போ எடுக்கிறதுக்கு ஒம்பது மாதம் ஆயிரும். அப்போ அந்த ஒம்பது மாதம் முடியாதவங்களுக்கெல்லாம் இஎம்ஐக்கோ இல்லை வட்டி கடன் கட்டுறதுக்கோ நீங்கள் வந்து தாராளமாக சப்போர்ட் பண்ணலாம். இன்னும் இது ஒன்றும் பெரிய குடிமொழி போகிறதில்ல. நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா சம்பாரி அந்த இடத்துல ஒரு ஐம்பதாயிரரூவா செலவு பண்ணுறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய லாஸெல்லாம் கிடையாது. தயவுசெய்து சொல்கிறேன், லீடர்ஸ், டாப் லீடர்ஸ், டைரக்டர்ஸ் இவங்கெல்லாம் இருந்தீங்கன்னா கம்பெனி நம் கம்பெனியே நீங்கள் நம்பிக்கிட்டே இருக்காதீங்க. அவங்க பண்ணுவாங்க, நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு நம்பிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களை நம்பி வந்தவங்களுக்கு இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதம் லீவ் விட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் உங்களோட டவுன்லைன் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சமாவது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த இஎம்ஐ இதெல்லாம் கொஞ்சம் கடனாக கொடுத்தா கூட அவங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இது பண்ணிக்குவாங்க. பாவம். ஏன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மக்கள் பார்த்திங்கன்னா கடன் வாங்கி இதில் கட்டிருக்கிறாங்க. அவங்க ஆயிரத்தெட்டு எதிர்ப்பு போய் வீடியோ போடட்டும், அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. அவங்க எதிர்ப்பாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் கம்பெனிக்கு ஒரு என்ன ஒரு உந்து சக்தி தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அதனால் நாங்கள் எதிர்ப்பாக போடுற வீடியோலாம் நண்பர்கள் நான் கண்டிப்பாக பாராட்ட தான் செய்வேன். ஏன்னா நான்லாம் ஒரு காலத்தில் எதிர்ப்பாக போட்டிருக்கேன். மைவித்திருக்கல ஆன்லைன் ஜாப்புக்கு நான் எதிர்ப்பாக போட்டிருக்கிறேன். அப்படிங்கிற நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஏன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இவ்வளோ எதிர்ப்பு இல்லைன்னா இன்றைக்கி மைவித்திரி இவ்வளோ டாப் லெவலுக்கு போயிருக்க சான்சஸே கிடையாது, கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அதனால் அவங்களெல்லாம் புறந்தள்ளிட்டு லீடர்ஸாக நீங்கள் போய் அவங்கள வையதுக்கு பதில் உங்களை நம்பி வந்தவங்களுக்கு நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ண போகிறீங்க? அவங்களுக்கு இஎம்ஐ கட்டினா நீங்கள் கொடுத்து உதவலாம், ஒரு கடனாக கொடுத்தோ கொடுத்து உதவலாம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பதினாலு பேர் இருக்காங்கன்னா பதினாலுக்கு என்ன மிஞ்சி போனால் ஒரு முப்பதாயிரம் ஆகுமா மாதம்? நீங்கள் பத்து லட்சம் சம்பாதிக்கிற ஒரு முப்பதாயிரம் செலவு பண்ண முடியாது. ஏன் ஒரு ஒரு லட்சம் செலவு பண்ணுங்களேன், மூணு மாதத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என் டீம் நான் அப்படி தான் சப்போர்ட் பண்ணுவேன். எனக்கு இல்லை எத்தனை பேர் வந்தாலும் சரி, அத்தனை பேருக்கு நான் என்ன உதவி பண்ண முடியும், என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணிடுறேன். நான்லாம் சும்மா அவங்கள்ட்ட இவங்களாம் அதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டேன். சரிங்களா? கம்பெனிக்கும் சப்போர்ட் பண்ணுவேன், நல்லா கம்பெனினா முழுமையாக சப்போர்ட் பண்ணுவேன். அதை விட மக்களுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ என்னோடய வேண்டுதலாக என்ன என்ன அப்படின்னா, உங்களை நம்பி வர்றவங்கள தயவுசெய்து அனாதையாக விட்டுறாதீங்க. இன்றைக்கி இஎம்ஐ கட்டுறதுக்கும் வட்டிக்காரன் வந்து வீட்டில் வந்து நிற்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு லீடர்ஸாக அவங்கள நம்பி நீங்கள் சம்பாரிச்சிருக்கிறீங்க. ஸோ அந்த சம்பாதியத்தில் ஒரு பங்கு ஒரு பங்கு மட்டுமே, ஒரு பங்கு இல்லை, ஒரு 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 பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்து அவங்களுக்கு ஒரு இஎம்ஐ கட்டுறதுக்கோ இல்லை ஒரு வட்டிக்கு கொடுக்கறதுக்கோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா வாழ்நாளில் உங்களை மறக்கவே மாட்டாங்க. நீங்கள் எந்த கான்செப்ட் பண்ணால் உங்கள் பின்னாடியே அவங்க வருவாங்க, உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இந்த டைமில் நீங்கள் வந்து பணம் மட்டும்தான் உங்களுக்கு முக்கியம் நீங்கள் தோணுச்சுன்னா இருக்கிற நண்பர்கள் நீங்கள் இழந்துட்டு நடுத்தர நிற்பீங்க. அன்றைக்கி எவனுமே உங்களை பார்க்க மாட்டாங்க. அது யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, யூடியூபர்ஸ் லீடராக இருந்தாலும் சரி, மைவித்தில் நீங்கள் டாப் லீடராக இருந்தாலும் சரி, சும்மா நம்ம வீடியோ போடுற அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஆயிரத்தெட்டு வீடியோ என்னாலையும் போட முடியும், எல்லாராலையும் போட முடியும். சரி, எனக்கு இவ்வளோ வந்துச்சு, அவ்வளோ சம்பாரிச்சு, இப்படி சம்பாரித்தேன், இதெல்லாம் இதை தேவையில்லை. உங்களுடைய நல்ல மனசு வந்து மக்களுக்கு ஃபஸ்ட்டு உதவி பண்ணுங்கள். இன்றைக்கி இவ்வளோ இத்தனை பேர் இஎம்ஐ நேரத்தில் அத்தனை பேர் கதறாங்க எங்கள் டீமில் இருந்துட்டு. உண்மையில் அவங்கள எங்கள் டீமில் இருந்தால் நான்லாம் சப்போர்ட் பண்ணுவேன், என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் அளவுக்கு மீறி நான் ஐடியும் எடுத்து எடுத்துக்கிற மாட்டேன். எனக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நான் வச்சுருக்கிறேன். சரி, அதுக்கு மீறி போச்சுன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிங்கிற இந்த மாதிரி உதவிகள்லாம் சின்ன சின்ன உதவிகளையெல்லாம் அவங்க உங்கள் டவுன்லைனுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களை விட்டு எங்கேயும் மாற மாட்டாங்க. முக்கியமாக ஹேண்டிகேப்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இது என்னோடய வேண்டுதலாக அந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். கம்பெனியை நம்புறத விட மக்களை வந்து ஃபஸ்ட்டு உங்களை நம்ப வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த சின்ன சின்ன உதவிகளாக நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கம்பெனியும் வேறு லெவலில் இருக்கும், மக்களும் உங்களை நம்பி வேறு லெவலில் இருப்பாங்க. இது எந்த எந்த ஒரு மாற்று கருத்தே கிடையாது. இல்லை ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. இது எனக்குள்ள ஆதங்கத்தை நான் அதில் பதிவு பண்ணுறேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.